வீட்டிலிருந்த தேவையான சில பொருட்களை மட்டும் எடுத்துக்கொண்டு ஊரை விட்டு வெளியே கிளம்பினர். இரவு முழுவதும் அப்பா, amma, அண்ணன் மற்றும் அண்ணி என அனைவரும் ஜக்கம்மாவோடு சேர்ந்து கால்நடை பயணமாகச் சென்றனர். பயணம் அவ்வளவு எளிதாக இல்லை. வழியில் அண்ணி மட்டும் ஜக்கம்மாவை எதற்கெல்லாமோ திட்டிக் கொண்டே வந்தாள். இந்த பிள்ளைதான் காரணமடா, இவ்வளவு அவசர அவசரமாக ஊரை விட்டு போகிற நிலைக்கு வந்ததே, நம்ம வீட்டு பெருமையும் இழந்துவிட்டா என்று பல விஷயங்களை சொல்லிக் கொண்டே வந்தாள். இப்படியே பயணம் தொடர்ந்தது. அவ்வழியில் ஒரு மலை எதிர் நின்றது. அந்த மலையை கடந்தால்தான் அவர்களின் பயணம் பாதுகாப்பாக தொடர முடியும் என்னும் நிலை ஏற்பட்டது. அந்த மலைக்கு பக்கத்தில் ஒரு பாதுகாப்பான இடம் இருப்பதை அவர்கள் முன்பே அறிந்திருந்தனர். அதனால்தான் முதலில் அப்பா சென்றார். பின்னர் அண்ணனும் அண்ணியும் ஜக்கம்மாவுடன் வரத் தொடங்கினர். ஆனால் அண்மையில் நடந்ததையெல்லாம் நினைத்து அண்ணி சற்று முணுமுணுத்துக் கொண்டேதான் வந்தாள். இவளாலேதான் எல்லாம் இப்படி ஆய் தொலைந்து விட்டது. நல்லா இருந்த குடும்பம் இன்று நடுரோட்டில் தூங்குற நிலைக்கு வந்திருக்கு. இவளுக்கு யாரெல்லாம் கோலம் போட சொன்னது? எந்த நேரத்திலையும் கொஞ்சம் யோசிக்காம கையை வேலையில வைத்தாதான் இப்படி ஆகும் என்று சொல்லிக் கொண்டு அண்ணனிடம் முறையிட்டுக் கொண்டே வந்தாள் அண்ணி. சற்று தூரத்தில் அப்பாவும் அம்மாவும் ஒரு ஆலமரத்தின் அடியில் அமைதியாக அமர்ந்திருந்தனர். ஓடிச் சென்ற ஜக்கம்மா அம்மாவின் மடியில் படுத்துக்கொண்டாள். அதோடு அம்மாவும் மகளின் தலையை மெதுவாக தடவி கொடுத்து அதில் இருக்கும் குழப்பத்தையும் துயரத்தையும் தணிக்க முயன்றார். என்னாச்சு என் தங்கத்துக்கு, இப்படி ஏன் மனசு நொந்துருச்சு என்றாள் amma மிகுந்த பாசத்தோடு. சில நிமிடங்கள் அமைதியாய் கழிந்தது. அப்புறம் திடீரென்று அம்மாவின் மடியிலிருந்து எழுந்த ஜக்கம்மாள் ஒரு தீர்மானத்தோடும் ஒரு தெளிவான கண்களோடும் தெரிந்தாள். அவள் மெதுவாக நடந்து போனாள். amma அச்சம் கலந்த பாசத்துடன் கேட்டாள், amma என்னம்மா இப்படி எங்க போற? இதோ வரம்மா என்று சொல்லி ஜக்கம்மாள் சென்றாள். தாங்கள் வந்த வழியாகவே திரும்பிச் சென்றாள் ஜக்கம்மா. நேரம் ஆயிற்று. சென்ற பின் இன்னும் திரும்பவில்லை. அதை எண்ணி amma கவலையுடன் அண்ணனிடம் கூறினாள், அவளை தேடி பாரேண்டா, இத்தனை நேரமாயிற்றே. அண்ணன் சிறிதும் யோசிக்காமல் அவளை தேடிச் சென்றான். வழியெல்லாம் அவளது தடயங்களை தேடிக்கொண்டே நடந்தான். அந்த வழியிலே மலையில் உச்சியின் பகுதியில் ஒரு நிழலை அவன் கண்டான். அவள்தான் ஜக்கம்மா. அவள் அழுகையோடைய கிராமத்தை நோக்கி நின்று கொண்டிருந்தாள். அவள் வளர்ந்த மண் அவளுக்கு தீங்கான ஒரு இடத்தை உண்டு பண்ணியது. அவளது கணவர்களை சிதைத்த ஓர் உலகம். அவளது கண்கள் சிவந்து வெந்து கொண்டிருந்தது. அந்த நாள் மாட்டுப் பொங்கல். ஆனால் ஜக்கம்மா மட்டும் தனியாக மற்றவர்களோ கொண்டாடிக் கொண்டிருந்தனர். அவள் மட்டும் ஒரு பக்கமாய் நின்றாள். அவள் சென்ற ஆண்டு பொங்கலின் நினைவுகளை தொலைத்து அதை நினைத்து வருந்திக் கொண்டிருந்தாள். அந்த காலையில் வீடு முழுக்க சுத்தம் செய்து மாடுகளுக்கு மஞ்சள் குங்குமம் இட்டு சத்தத்தில் நிறைந்திருந்த வீடு, மேலும் சிறுபிள்ளைகளோடு விளையாடிய நாட்கள், இவையெல்லாம் அவளது நினைவுகளை கொந்தளிக்கச் செய்தது. அவளது உள்ளம் வையாபுரி கிராமம் பற்றி நினைத்தது. அவள் பிறந்து வளர்ந்த அந்த அழகான மண்ணை, அங்கே ஓடியாடிய சிறுவயது நினைவுகளை, அவளது அப்பா, amma, அண்ணி என்பவர்களோடு கடந்த அந்த சிறு சந்தோஷ தருணங்களையும் அவளால் அவ்வளவுதான் இப்பொழுதெல்லாம் கண்ணீரில் மிதக்கின்றன. அவள் உள்ளத்தை ஒரு கொந்தளிப்பு தாக்கியது.
இந்த ஜோதி நாயக்கர் ஜமீன் மனிதனால்தான் என் குடும்பம் இப்படி சிதைந்து போனது. நாங்கள் என்ன தப்பு செய்தோம்? பொறுமையும் பாசத்தையும் வைத்த வாழ்க்கை இப்படி நசுக்கி விட்டானே. அவள் உள்ளத்தில் கோபமும் வருத்தமும் கலந்து கொதிங்க விட்டிருந்தது. அவளது கண்கள் அழுதையின் உருக்கம், அவளது நெஞ்சில் நியாயம் கேட்கும் ஆர்வம் என விரைத்திருந்தன. பின்னர் ஜக்கம்மா தன் குலதெய்வமான சக்தியினை மனதில் நினைத்துக் கொண்டு முடியாத வேதனை உணர்ந்த அந்த மலை உச்சியில் நின்றாள். மனதில் இறுதி தீர்மானம், இதைவிட வலிக்காது என்றாள் போல். அவள் அங்கிருந்து கீழே விழுந்தாள். அவளது தீர்மானம் ஒரு குடும்பத்தின் சிதைதை குறிக்கும் புலம்பல் அல்ல, ஒரு பெண்ணின் கடைசி போராட்டமே. அவளது உடலை அக்கிராம மக்கள் மிகுந்த மரியாதையுடன் கொண்டு வந்தனர். நல்ல முறையில் இறுதி அஞ்சலி செலுத்தப்பட்டது. அவள் ஒரு சாதாரண பெண் அல்ல. அவள் தன்னம்பிக்கையுடன் வாழ்ந்து போராடியவள். ஜக்கம்மா. ஜக்கம்மா மறைந்த பிறகு எட்டாவது நாளில் ஒரு ஏழு வயது சிறுமியின் வழியாக ஜக்கம்மாவின் ஆன்மா பேசத் தொடங்கியது. நான் தாண்டா ஜக்கம்மா வந்திருக்கிறேன். நான் சொல்வதை நன்றா கேளுங்க. நீ இந்த ஊரில் எனக்கு நேர்ந்தது போல வேறு யாருக்கும் நேரக்கூடாது. இனிமே இங்கு கொல்லு விளையாது. அதன் விளைவாகத்தானே இந்த நாயக்கர் இங்கு வந்தார். அது மட்டுமல்ல, என்னையும் அத்துமீற நினைத்தார். இப்போதும் அவர் போன்றோர் வராதிருக்க இனி இங்கு கொள்ளு விளையாத பூமியாக இது மாறிப்போகட்டும் எனச் சொல்லி சாபமிட்டார். அதே போல இனி இந்த ஊரில் பட்டத்து குதிரைக்கும் வேலை இல்லை. இனி எந்த ஒரு பட்டத்து குதிரையும் இப்பகுதியில் நுழையக்கூடாது. நுழைந்தார்களேயானால் அவர்கள் உயிருக்கு நானே பொறுப்பு என ஆவேசமாக கூறினாள். மேலும் அவள் தொடர்ந்தாள். என்னை நம்பி வாக்கு கூறுபவர்களுக்கு நான் துணையாக நின்று அவர்களின் நாவில் நின்று நான் வாக்களிப்பேன். என்னை நம்பி தங்கள் வீட்டு கன்னி பெண்களை பாதுகாக்க வேண்டும் எனச் சொல்லி வேண்டுபவர்கள் ஒரு சீலையை வைத்து வேண்டினால் நிச்சயம் நாம் ஓடோடி வந்து நான் அவர்களுக்கு காவலாக நிற்பேன். கன்னி பெண்களின் பாதுகாவலனாக நான் நின்று அவர்களை பாதுகாப்பேன் எனச் சொல்லி, இது சத்தியம் எனச் சொல்லி ஜக்கம்மா உடலை விட்டு நீங்கிச் சென்றார். அந்நாள் முதல் ஜக்கம்மாவை மக்கள் வழிபடத் தொடங்கினர். இன்றும் இந்த ஊரில் ஜக்கம்மாவை மகிழ்ச்சியோடு விழாவெடுத்து கொண்டாடி வருகின்றனர். அந்த விழா ஒரு கண்ணீர் கதையை நினைவூட்டும் ஒரு வாழ்வின் வீர மரியாதை. என்ன மக்களே, இன்று நாம் பார்த்த ஜக்கம்மாவின் வரலாற்றை பார்த்த பிறகு உங்க மனதுல என்ன தோணுது? கமெண்ட்ஸ்ல சொல்லுங்க மக்களே.